சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க நான் பிரைம் டைம் சீரியல்ல இருந்து ஹீரோயின் விலகியிருக்காங்க. சன் டிவியில் நான் பிரைம் டைம்ல மலர் சீரியல் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல மலர் கேரக்டரான ஹீரோயின் கேரக்டர்ல பிரீத்தி சர்மா நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பிரீத்தி சர்மா சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அஃபிஷியலா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணி ஒரு ஸ்டோரியை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மலர் அப்படின்ற சீரியல்ல இருந்து நான் விலகுனது ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான டெசிஷன் அப்படின்னு சொல்லி சன் டிவி, விஷன் தமிழ் இப்படி எல்லாத்துக்கும் thanks சொல்லி, சப்போர்ட் பண்ண ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் thanks சொல்லி மலர் சீரியல்ல இருந்து விலகுனதை பிரீத்தி சர்மா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பிரீத்தி சர்மா மலர் சீரியல்ல இருந்து விலகுனதுக்கு அப்புறம் இப்போ மலர் சீரியல்ல மலர் அப்படின்ற கேரக்டர்ல அஸ்வதி நடிக்க வந்திருக்காங்க. அஸ்வதி நம்ம எல்லாத்துக்கும் ரொம்பவே பரிச்சயமான ஃபேஸ் தான். விஜய் டெலிவிஷன்ல டெலிகாஸ்டான மோதலும் காதலும் சீரியல்ல லீட் ரோல்ல நடிச்சிருந்தாங்க. இப்போ சன் டிவில மலர் சீரியல்ல மலர் அப்படின்ற கேரக்டர்ல நடிக்க வந்திருக்காங்க. அஸ்வதியும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நான் மலர் சீரியல்ல நடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சன் டிவில மலர் சீரியல்ல நடந்த இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.